Yercaud லேக்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டில் பதினஞ்சு ஏக்கர் எஸ்டேட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ் ஐநூறு அடி இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடிக்கும் மேலே இருக்கக்கூடிய இடம். நீங்கள் ஏற்காட்டில் இந்த மாதிரி ஒரு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாகவே காஃபி, மிளகு இந்த மாதிரி பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷன். கிணறு இருக்குது, இபி சர்வீஸோடு இருக்குது, ஆன் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் ஏற்காட்டில் ஒரு எஸ்டேட் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, கமர்ஷியல் பர்பஸ்க்காக இடம் தேடிட்டு இருக்கீங்க, ஒரு ரெசார்ட் நீங்கள் கட்டணும், இல்லைனா கமர்ஷியலாக நீங்கள் சைட்ஸ் பிரிக்கணும் அப்படின்னாலுமே எல்லா விதமான பயன்பாட்டிற்கும் செட் ஆகக்கூடிய இடம். மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர். இந்த இடத்துல ஒரு ஏக்கரினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நாளுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்தினுடைய ஓனர்கிட்டயே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். Thank you.